Hi, எல்லாத்துக்கும் வணக்கம். நான் இன்ஜினியர் வினோத்குமார், காரமடையிலேருந்து. நம்ம காரமடையிலேருந்து ஒரு ஃபோர் கிலோமீட்டர்ஸ் தூரத்தில் ஒரு சைட் வந்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம். பார்த்திங்கன்னா இந்த சைட்டில் சில விஷயங்களை வந்து நம்ம ஷேர் பண்ணிக்க நினைக்கிறேன். அதுக்காக இந்த வீடியோ பண்ணுறோம். நீங்கள் பாருங்கள், ரொம்ப நல்லா வந்திருக்கு வீடு. அது போக இது வெஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்குது இந்த வீடு. அதாவது ரோடு வந்து வெஸ்ட் சைடில், அதாவது மேற்கு பக்கம்தான் ரோடு. வடக்கு பார்த்த மாதிரி நிலம் வச்சு பண்ணியிருக்கோம். ரொம்ப வித்தியாசமாக பண்ணியிருக்கோம் ஒவ்வொரு வேலையும். நீங்கள் ஜஸ்ட் பாருங்கள். இதில் ஃபால் சீலிங் காங்கிரீட்டில் பண்ணியிருக்கோம். அதையும் உங்களுக்கு காட்டுறேன், நீங்கள் பார்க்கலாம். இந்த ரோடு பார்க்குறீங்க, இந்த ரோடு பெரிய ரோடு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு ஹால், கிச்சன், டைனிங், ரெண்டு பெட்ரூம் கொடுத்துருக்கோம். இந்த வீடு பார்த்திங்கன்னா அவுட்டரில் தான் ஸ்டேர்கேஸ் பிளான் பண்ணியிருக்கோம். இது மூணு விதமான கல் யூஸ் பண்ணியிருக்கேன். எப்படின்னா பேஸ்மெண்ட்டுக்கு வந்து ஃப்ளையாஸ் பிரிக்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். சூப்பர் ஸ்ட்ரக்சர், அதாவது பேஸ்மெண்ட்டுக்கு மேலே ரெட் பிரிக்ஸு யூஸ் பண்ணியிருக்கோம். அது போக interlock bricks eight inch use பண்ணியிருக்கோம், சிக்ஸ் இன்ச்சஸும் யூஸ் பண்ணியிருக்கோம். இதான் இது வந்து ஒரு ஃப்ரண்ட்டு எலிவேஷன். நம்ம இதில் லேசர் கட் டிசைன்ஸ் போடலான்ட்டு நம்ம ஓப்பன் விட்ருக்கோம். இந்த ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பர்கோலா கொடுத்துருக்கோம். வெர்டிக்கலாக ஒரு சின்ன பர்கோலா வால்லே கொடுத்துருக்கோம். அது போக ஒரு எலிவேஷன்லேயும் ஒரு சின்ன பர்கோலா வரும் கண்டிப்பாக. நம்ம இன்டர்லாக் பிரிக்ஸ் பேட்டர்ன் ரெண்டு இது வெர்டிக்கலாக ஒரு ஓப்பன் கொடுத்துருக்கோம். ஒரு ஆல்டர்னேட் ஓப்பன்ஸ் மாதிரி ஒரு இது கொடுத்துருக்கோம். இங்கே ஃப்ரண்டில் கேரளா ரூஃபிங் வரும், அதுக்காக தான் இந்த ஸ்பேஸ் விட்டுருக்கோம். இப்போ நம்ம உள்ளே போகலாம். கார் பார்க்கிங் இது வெஸ்ட் சைடுங்கிறதுனால ஆக்சுவலாக இங்கே தான் வாயு மூலை. இங்கே வந்து பயோ செப்டி டேங்க் வந்து யூஸ் பண்ணுறோம். அதுக்காக பிட்டு தோண்டியிருக்கேன். அது அப்படியே ரெடிமேடாக வந்து ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. உள்ளே நுழையிறும் ஒரு சின்ன சிட் அவுட் கொடுத்துருக்கோம். மெயின் டோரு பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரேமு, மெயின் டோர் ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா நைன் இன்ச்சு கொடுத்துருக்கேன் வித்து. இது ஆக்சுவலாக என்ன பண்ணுவாங்கன்னா அஞ்சுக்கு நாலு நாலு அந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. நம்ம என்ன பண்ணோம், ஒம்போதுக்கு நாலு கொடுத்துருக்கோம். ஃபுல்லாக தேக்கில் தான் கொடுத்துருக்கேன், தேக்கு மரம். நான் வெளியில் சொன்ன மாதிரி இன்டர்லாக் பிரிக்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம் இல்லையா, ஒரு இன்டீரியர் பர்பஸ்க்காக இன்டர்லாக் பிரிக்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். இது ஆக்சுவலாக இது ஃபுல்லாக இன்டர்லாக் பிரிக் தான். இது அங்கே டிவி யூனிட் பண்ணிடுவோம். இந்த இடத்துல ஒரு சின்ன டிசைன் ஒர்க் பண்ணுறோம், அதுக்காக பேக்ரவுண்டுக்காக இந்த மாதிரி பண்ணி பாயிண்டிங் ஒர்க் முடிச்சிட்டோம். அதே மாதிரி இங்கே டைனிங்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஒரு வியூவுக்காக கொடுத்துருக்கோம். பார்க்குறீங்க. டைனிங்கில் சின்ன செட்டப் கொஞ்சம் ஒரு அழகாக வரட்டும் அப்படிங்கிற ஒரு இன்டீரியருக்காக இன்டர்லாக் பிரிக்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த ஹால் வந்து சிக்ஸ்டீன் பை சிக்ஸ்டீன் தான் போட்டிருக்கோம். எல்லா விண்டோவுமே நம்ம உட்டன் விண்டோஸ் தான் போயிருக்கோம். ஏன்னா உட்டு இப்போ யாரும் மோஸ்ட்லி யூஸ் பண்ணுறதே இல்லை. பட் நம்ம வந்து உட்டு மெயினாக நம்ம போகலாம் அப்படின்ட்டு உட்டு யூஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி டைனிங் ஹால் டு டைனிங் கொஞ்சம் ஒரு ஓப்பன் மாதிரி கொடுத்துருக்கோம். இங்கே லேசர் ஒர்க் அந்த மாதிரி டிசைன்ஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு. சீலிங் பார்க்குறீங்க, சீலிங் ஃபுல்லாகவே காங்கிரீட்டில் தான் பண்ணியிருக்கோம். பண்ணி பிளாஸ்டிங் பண்ணுறோம். ஃபால் சீலிங் இன்னும் இதில் கொஞ்சம் கொஞ்சம் ஒர்க் இருக்குது, லைட்டிங் பண்ணணும், அந்த மாதிரி வேலை இருக்குது. இது டைனிங் போர்ஷன், இது கிச்சன். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டோர் ரூம் கொடுத்துருக்கோம். இன்னும் வேலை போயிட்டுருக்கு. இப்போதைக்கு இதை கொஞ்சம் மேற்கு பார்த்த வீடு எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறதுக்காக காட்டுறேன். இது ஒரு வெளியில் பார்த்தீங்கன்னா ஒரு லேண்ட்ஸ்கேப்பிங் ஏரியா, நிறையா வேக்கன்ட் ஸ்பேஸ் இருக்குது. அவுட்டர் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்கோம். காம்பவுண்ட் வால் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இன்டர்லாக் பிரிக்ஸில் தான் பண்ணியிருக்கோம். இது ஃபுல் காலம் மெத்தடில் போட்டிருக்கோம். கீழேருந்து அதாவது பைல் ஃபவுண்டேஷன் பண்ணி அதுலேருந்து மேலே, அதாவது காம்பவுண்டோடைய டாப் லெவல் வரைக்கும் அந்த காலம் ரைஸ் பண்ணியிருக்கோம். இங்கே தெரியும் நீங்கள் காலம் ஒர்க் பண்ணியிருக்கோம். ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங், அதாவது மழைநீர் சேமிப்பு நம்ம ப்யூரிஃபை பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் ஒரு சார்ஜாக பண்ணி போரை வந்து சார்ஜ் பண்ணிக்கலாம்னாலும் அதுக்காக நாங்கள் ஒரு ஓப்பன் கொடுத்துருக்கோம், ஒரு வெல் மாதிரி. அதுக்குள்ளே தண்ணியை வந்து கலெக்ட் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு போருக்கு வந்து ஒரு சார்ஜிங் ஆகிடும். உள்ளே வந்துடுறோம். இது ஒரு மாஸ்டர் பெட்ரூம் இந்த சைடில். இது வந்து கிட்ஸ் பெட்ரூம். நம்ம இது ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு உண்டான மெட்டீரியல் இறக்கி வச்சுருக்கோம், அது பார்க்குறீங்க. இதுக்கு ஒரு ரெஸ்ட் ரூம் இங்கே அட்டாச்சாக கொடுத்துருக்கோம், பார்க்கலாம். ஆக்சுவலாக இது சீலிங் ஹைட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹைட்டாக இருக்கும் நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போது. இது லெவன் ஃபீட் கொடுத்துருக்கோம் சீலிங் ஹைட். ரூஃப் ஹைட் வந்து லெவன் ஃபீட். அதனால் கொஞ்சம் வெளிச்சமாகவும் இருக்கும், காத்தோட்டமாகவும் இருக்கும். நீங்கள் பார்க்கலாம். இது கிட்ஸ் பெட்ரூம். கிட்ஸ் பெட்ரூம்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா அட்டாச்சாக ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்கோங்க. நல்லா ஃபுல்லாக சீலிங்கெல்லாம் ரெஸ்ட் ரூமெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம மேலே ஒட் ஒட்டலை, அதாவது லிண்டலில் ஒரு இது போடுவாங்க காங்கிரீட், நம்ம அப்படி பண்ணல, ஃபுல்லாக பெருசாக விட்ருக்கோம். நல்லா வால்யூம் ஆஃப் ரூம் வந்து பெருசாக இருக்கணுங்கிறதுக்காக அப்படி பண்ணியிருக்கோம்.
சிட் அவுட்லேயும் நிறைய வேலை இருக்குது. நம்ம இங்கே ஒரு பர்கோலா மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம் வெர்டிக்கலாக. நம்ம பின்னாடி பண்ணுவோம், உங்களுக்கு பார்க்கலாம். பார்த்திங்கன்னா காம்பவுண்ட் வால் காம்பவுண்ட் வால் பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க இன்டர்லாக் பிரிக்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். நீங்கள் அதை பாருங்கள். Six inches interlock bricks use பண்ணியிருக்கோம் காம்பவுண்டில். இது ஒன்று ஃபினிஷ் பண்ணுவோங்க, பண்ணால் வேறு லெவலில் வரும். பின்னாடி வரைக்கும் போயிருக்கோம். உட்டன் டோர்ஸ் அண்ட் விண்டோஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். விண்டோவும் உட்டனில் தான் போயிருக்கும். ரொம்ப நல்லா வந்திருக்குங்க, அருமையாக. பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், கீழே இங்கே பைல் ஃபவுண்டேஷன் பண்ணி கீழேருந்து காலம் இது ஃபுல்லாக காலம் வந்திருக்கு. யூஸ் பண்ணி தான் நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோம். ஃபுல் காலம் மெத்தட் தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம இது போஸ்ட்டு போடாதனால அந்த மாதிரி இருக்குது. நம்ம பிளாஸ்டிங் பண்ணிடுவோம் மேலே. நாம் இங்கே ஒரு டிசைன் மாதிரி பிளான் பண்ணோம். கிளைண்ட்டு இப்போ வந்து வேண்டாம் அப்படின்ட்டாங்க. ஆக்சுவலாக ஒரு ஃபோர் ஃபீட்டுக்கு பிளாஸ்டிங், ஃபோர் ஃபீட்டுக்கு பாயிண்டிங் மாதிரி பண்ணியிருந்தோம். ஒரு சின்னதாக இது. இது இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, இது அப்படியே உள்ளே கொடுத்துருங்க, வெளியில் பிளாஸ்டிங் பண்ணிடுங்கன்ட்டாங்க. இந்த பேட்டர்ன் அப்படியே உள்ளே வரும், ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் பார்க்கலாம். பேக் சைடில் ஃபுல்லாக ரெட் பிரிக்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். அதேமாதிரி பேரப்பட் வால் மோஸ்ட்லி நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, அதுவும் ஃப்ளையாஸ் பிரிக்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ரைட்டுங்களா? எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.